கிட்டத்தட்ட திமுகவின் ஐம்பது எம்எல்ஏக்கள் மீது மக்களிடம் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அவங்கள கொடுக்கறதே இல்லைன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இன்னொரு நாற்பது எம்எல்ஏக்கள் பாஜக அதிமுக கூட்டணி இல்லாமல் இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி வர முடியாது. விஜய் கிட்ட ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. விஜய் நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதின்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, விஜய் is untested. Vijay மற்றும் seeman ரெண்டு பேருமே திமுகவுடைய பி டீமாக திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிளக்கும் அதே பாலிடிக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. முல்லைப்பெரியாறு அணையை இடிச்சிட்டு புது அணையை கட்டுறேன்னு சொல்ற சிபிஎம் கூட நீங்க இப்ப இருபத்தஞ்சு கோடி கொடுத்து கூட்டணி சேர்றீங்களே தவிர தமிழர்களுக்காக குரல் கொடுக்கல. ஆனா இன்னும் பதினாலு மாசம் இருக்கு. திமுக தன்னை மாற்றிக்கொண்டால் ஃபைட் இருக்கும். இல்லை என்றால் BJP கூட்டணியை அதிமுக வச்சாங்கன்னா
Edapadi பழனிசாமி அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்துட்டு பயணம் மேற்கொண்டிருக்கார் சார். இதன் பின்னணியில பல விதமான தகவல்லாம் பேசப்படுகிறது. ஒரு பக்கம் பாஜக கூட்டணியும் பேசப்படுகிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இல்லை, தனிப்பட்ட முறையில் தமிழகத்தை குறித்து அங்கே மத்திய அமைச்சரிடம் விளக்க போயிருக்கார் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்க பார்வை என்ன சார்?
இல்ல, அடிப்படையில் அங்க போறது அதிமுகவுடைய அலுவலகத்தை போன வாரம் திறந்தாங்கன்னு சொல்றாங்க டெல்லியில. அந்த அலுவலகத்தை பார்த்து, ஏன்னா தலைவர் இவர் தானே, அதனால அதை பார்க்கறதுக்கு போறாரு. இன்னொன்று, டெல்லியில அவருக்கு வழக்கு இப்போ உயர்நீதிமன்றத்துல எல்லாம் போட்டு இது இது தேர்தல் கமிஷன் நான் அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு பேச்சுகள் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு அவர் அங்கு வழ நீதிபதி வ வழக்கறிஞர்களையோ அல்லது எலெக்ஷன் கமிஷன்ல எதையாவது பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு போகலாம். இதை தாண்டி திமுக இன்றைய நிலையில மிக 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 எலெக்ஷன் ஓரியன்டாக போயிடுச்சு. அதுல திமுக சார்பாக ஒரு சர்வே எடுக்கப்பட்டதில் கிட்டத்தட்ட திமுகவின் ஐம்பது எம்எல்ஏக்கள் மீது மக்களிடம் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அவங்கள கொடுக்கறதே இல்லைன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இன்னொரு நாற்பது எம்எல்ஏக்கள் ரொம்ப இழுபறி நிலையில இருக்காங்க. அவர்கள் கொஞ்சம் கடினப்பட்டா ஜெயிக்கலாம். ஸோ ஐம்பது பேரை கண்டிப்பாக எடுக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. திமுக இந்த தேர்தலில் நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டு நின்னா போதும். ஆனால் இப்ப இருக்கிற கூட்டணி பத்தாது. ஏன்னா இப்ப வேல்முருகன் மாத்திரமே இருக்கார், அவரும் மிக அதிகமாக சிலதெல்லாம் பேசினாரு. எனவே வேல்முருகனை கழட்டி விட்டுட்டு அந்த இடத்துல இவரை நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வரலான்னு ஒரு சைடு ஏவ வேலு மூலமாக பேச்சு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட், தமிழக பட்ஜெட் வந்த பிறகு இவங்க நம்ம பிரேமலதா அவர்கள் பட்ஜெட் நல்ல பட்ஜெட்டுங்கிற மாதிரி ரெண்டு மூணு அறிக்கைகள் விட்டுருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சியாக இருக்கட்டும், அவங்க கட்சியின் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்களுக்கு எம்பி பதவி பார்ப்பாங்க. ஸோ ராஜ்யசபா எம்பியை கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவில் பெரிய அளவுக்கு ஒரு ரெண்டு எம்பி அட் டைமில் ரெண்டு தான் கொடுக்க முடியுங்கிறதுனால மோஸ்ட்லி அவங்களுக்கு இந்த முறை இருபத்தி அஞ்சில் கொடுக்காட்டி கூட அடுத்த வருஷம் கொடுக்குறேன்னு சொல்லி திமுக அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணலாம். எனவே அங்கே அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிட்டா இந்த முறை எனக்கு வந்துள்ள நியூஸ் படி திமுக இன்றைய இன்னைக்கு தேர்தல் வச்சு இதே கூட்டணி தொடர்ந்தால் நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது சீட்டு தான் கூட்டணியாக ஜெயிக்கிறாங்க, மக்களிடம் எதிர்ப்பலை இருக்குன்றாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் இவங்களும் வெளியில போயிட்டா, அதாவது தேமுதிகவும் வெளியில போயிட்டா, அதிமுகவுக்கு அடுத்த ஆப்ஷன் ஒன்று விஜய் விஜயோ அல்லது seeman ஐயோ கொண்டு போகணும். இன்னொன்று பாஜக. எடுத்துள்ள சர்வேக்கள் படியாக விஜய்க்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்ட்டும் seeman க்கு மூணுலேருந்து அஞ்சுன்னு குறைஞ்சிச்சதா விஜய்க்கு போகிற ஓட்டு சீமானிடமிருந்து போகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதிமுகவுக்கு பதினேழுலேருந்து இருபதும் BJP க்கு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது, அதுவும் நகர்ப்புறத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு சர்வே. ஸோ பாஜக அதிமுக கூட்டணி இல்லாமல் இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி வர முடியாது. ஸோ அதனால எம்ஜிஆர் ஃபார்முலா என்று முன்னாடி சொல்லுவாங்க. அதாவது சட்டமன்றத்தில் மூன்றில் ஒரு பங்கு சீட்டை காங்கிரஸுக்கும் அதிமுக ரெண்டு பங்கும் நிற்பாங்க. அதே ச பாராளுமன்றம் நடக்கிறப்ப பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு காங்கிரஸ் நிற்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைப்பில் பாஜக கூட கூட்டணி வச்சால் மட்டுமே தான் இந்த முறை வைக்க முடியும். விஜய் கிட்ட ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. விஜய் ப நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதின்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இன்னொன்று விஜய் is untested அவருக்கு ஏதாவது இன்னொன்று விஜய் மற்றும் seeman ரெண்டு பேருமே திமுகவுடைய பி டீமாக திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிளக்கும் அதே பாலிடிக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. எனவே ஏன்னா எது என்னைக்கெல்லாம் திமுக கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு எதிரான செய்திகள் வருதோ அப்போ உடனே ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், பரந்தூர் போயிட்டு வந்தார், அதுக்கப்புறம் பரந்தூர் அப்படின்னே மறந்து போயிட்டார். ஸோ பரந்தூர் இப்போ பிரச்சனை இல்லையா, ஒன்று அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ விஜய்கா ஜோசப் விஜய் பண்ணுவது திமுகவிற்கு எதையாவது டைவர்ஷன் பாலிடிக்ஸ் யூஸ் ஆகுது. ஏன் நம்ம seeman ஐ எடுத்துக்கோங்க, நேத்திக்கு பார்த்தா மருதமலையில் போய் தமிழ் வழி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஒன்று நடத்துகிறார். தமிழ் வழியில் பண்ணுறதுங்கிறது எந்த ஒரு தமிழ் திருமுறைகளெல்லாம் கிடையாது. இன்னொன்று, ஆகம கோயிலில் எதையும் மாற்றுவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. சரி, நீங்கள் தமிழ் பக்தராக இருந்தாங்க, நீங்கள் திருநூறு வச்சுக்கிட்டு வாங்க, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கோயில் போய் நம்ம திருமுறை சொல்லலாம், கும்பாபிஷேகத்தை அவங்க நடத்துவாங்க. நீங்கள் இது தூண்டுற இது திமுகவிற்கு எதிராக தினந்தோறும் பேப்பரை எடுத்தீங்க, டிவியை திறந்தீங்கன்னா தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே வருது. இன்னைக்கு காலையில் நான் க ஏழு மணிக்கு பே டிவியை ஆன் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணால் தினத்தந்தியில் காலையில் சென்னையில் மட்டும் சங்கிலி தாலி அறுப்புன்னு வந்துச்சு, சென்னையில் மட்டும்னு சொல்லி. இது இந்த மாதிரி த தலைப்புகள் எல்லாம் இப்போ மா மடை மாத்துறதுக்கு தான் இந்த வேலைகள் நடக்குது. நீங்கள் எப்போ eps டெல்லிக்கு போகிறாருன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி ஸ்டாலினும் அடுத்த ரெண்டு மூணு நாளில் போகிறதாக இருக்கார். அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சென்னையில் நடத்தப்பட்ட ஒரு மாநாடு, அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க, சோழா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தொகுதி மறுசீரமைப்பு மாநாடு.
தொகுதி.
தொகுதி மறுசீரமைப்புங்கிறது ஆரம்பிக்கவே இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு நடக்கும். சென்சஸுக்கு பிறகு மறுசீரமைப்பு குழு போட்டு ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் அஞ்சு எம்பி அஞ்சு எம்எல்ஏ குழுக்கள் தந்து அவங்க என்ன ஃபார்முலா அந்த அப்போ தான் நீங்கள் சொல்லணும். இப்படி தனித்தனியாக சொல்ல முடியாது. சரி, மீட்டிங் தான் போட்டீங்க, இண்டி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும் கூப்பிட்டீங்களான்னா அதுவும் கிடையாது. இண்டி கூட்டணியில் முதல் மூணு கட்சின்னு எடுத்தால் காங்கிரஸ், அதுக்கு அடுத்தது சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, இது டிஎம்சி. மம்தா பானர்ஜியும் வரல, சமாஜ்வாதி கட்சியும் வரல. எனவே இதில் நீங்கள் போட்ட எந்த தீர்மானமும் பிரயோஜனம் இல்லை. சரி, வந்தாங்களே தமிழர் பிரச்சனைக்காக நீங்கள் ஏதாவது குரல் கொடுக்குறீங்கன்னு பார்த்தா உட்காந்து என்னது, நாங்கள் மேகதாதுவை கட்டியே தீருவோங்கிற அந்த அமைச்சருக்கு நம்ம தமிழர்கள் செலவில் கூட்டிகிட்டு போய் திருப்பி அனுப்புறீங்க. இது அங்கே போனால் அவன் நான் வந்து முல்லைப்பெரியாறு அணையை இடிச்சிட்டு புது அணையை கட்டுறேன்னு சொல்கிற சிபிஎம் கூட நீங்கள் இப்போ இருபத்தஞ்சு கோடி கொடுத்து கூட்டணி சேர்றீங்களே தவிர தமிழர்களுக்காக குரல் கொடுக்கல. இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க டெல்லிக்கு போகிறது, eps போகிறது அவங்களுடைய அந்த வழக்கை சந்திக்கிறதுக்கும், முடிந்தால் BJP யோட தங்களுடைய கூட்டணியை பலப்படுத்திக்கிறதுக்கும். இவங்க போகிறது ஒரு பக்கம் கோர்ட்டில் இருக்கிற வழக்குகளை எப்படி சந்திக்கிறதுன்னு, இல்லைன்னா இன்னொரு பக்கம் அவர்கள் டெல்லியில் BJP தலைமையோடு அண்டர்ஹேண்ட் டீலிங் செய்து காலில் விழுந்து எங்கள் வழக்குகளை தள்ளி போடுங்கள்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி சிலர் கூறுகிறார்கள். நமக்கு இதில் சொல்ல முடியாது. இன்றைய தேதியில் இன்னும் பன்னிரெண்டு மாதம் இருக்கு, பதினாலு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இதுவரை திமுக ஒரு முறை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு தொடர்ந்து ஜெயிச்சதில்லை. எழுபத்தி ஒன்றில் ஜெயிச்ச திமுக எழுபத்தி ஏழில் தோற்று போச்சு. எண்பத்தி ஒன்பதில் ஜெயிச்ச திமுக தொண்ணூத்தொன்னில் தோத்துச்சு. தொண்ணூற்றி ஆறில் ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி ஒன்றில் தோத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆறில் ஜெயிச்சது பதினொன்றில் தோத்துச்சு. தொண்ணூற்றி ஆறில் தோத்த திமுகவுக்கு அஞ்சு வருஷம் வெயிட்டிங் டைம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி ஆறில் பத்து வருஷம் வெயிட்டிங் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு எதிர்ப்பு மக்களிடம், நீங்கள் சொன்ன எந்த ஒன்றையுமே நிறைவேற்றலை. நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்தால் டீசல் விலை நாலு ரூபா குறைப்போம். இப்போ பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொல்லி மூணு ரூபா குறைச்சிங்க, டீசல் பத்து பைசா குறைக்கல. பெட்ரோல் இது சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் தரப்படும், நீங்கள் எல்பிஜி சிலிண்டருக்கு ஒரு பைசா குறைக்கல. இப்போ நாங்கள் வந்தால் கரண்ட்டு பில்லு மாதம் மாதம் எடுத்தால் ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஐ மீன் ஆறாயிரம் ரூபா மிச்சமாகும். நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கு மா ரெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா அதிகமாகிருக்கு. மக்கள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனவே நீங்கள் உங்களை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்கலைன்னா இன்னைக்கு இருக்கிற அண்ணா பல்கலைக்கழக விஷயங்களாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்துள்ள பாலியல் பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு, தினம் தினம் இங்கே சுட்டு பிடித்தனர் அப்படின்னு ரெண்டு மூணு நாளாக இந்த ரவுடியை காலில் சுட்டு பிடித்தனர், அங்கே சுட்டு பிடித்தனர்னு வருது. எதுக்காக ஷூட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலை. சுடுவது என்பது லாஸ்ட் ரிசார்ட்டாக இருக்கணும். அதை அது அதுக்கு அடுத்தது சங்கிலி பறிப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு வந்து இதையெல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்று எலெக்ஷனில் கருணாநிதி மட்டுமே துறைமுகத்தில் ஜெயிச்சார். அந்த அளவுக்கு உங்கள் மேல் ஒரு எதிர்ப்பு அலை இருந்தது. தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா மீது மிகப்பெரிய எதிர்ப்பலை இருந்து அவரால் கூட பர்கூர் ஜெயிக்க முடியல. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு அலை இருக்கிறது. கூட்டணி பலம் சற்றே உங்களுக்கு சாதகமாக இருப்பது போல தெரிந்தாலும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள கூட்டணி மாறலாம். ஆனால் இன்னும் பதினாலு மாதம் இருக்கு. திமுக தன்னை மாற்றிக்கொண்டால் ஃபைட் இருக்கும். இல்லை என்றால் BJP கூட்டணியை அதிமுக வச்சாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த முறை திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வந்த மாதிரி எதிர்கட்சியாக கூட வராத அளவுக்கு போகலாம்.